பெண்களுக்கு தனி அங்கீகாரம் மாநகராட்சியில் 17 வருடங்களுக்கு பின்பு. தூத்துக்குடி பழமை வாய்ந்த நகராட்சியாக செயல்பட்டு வந்தது. இந்த நிலையில் கடந்த 2008ஆம் ஆண்டு மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது. மாநகராட்சி முதல் மேயராக கஸ்தூரி தங்கம், அதன் பின்பு சசிகலா புஷ்பா, அதன் பிறகு பொறுப்பு மேயராக சேவியர், அதன் பிறகு அந்தோணி கிரேசி ஆகியோர் மேயராக பதவி வகித்துள்ளனர். அதன் பின்பு 2021ஆம் ஆண்டு மாநகராட்சி தேர்தலில் மேயராக ஜெகன் பதவியேற்றார். பின்பு மாநகராட்சிக்கு பல்வேறு திட்டங்கள் வகுக்கப்பட்டது. பெண்கள் மத்தியில் பெரும் குறையாகவே தூத்துக்குடி மாநகராட்சி பதவி உயர்வு பெற்ற பின்பும் 17 ஆண்டுகள் ஆகியும் பெண்களுக்கு என்று ஒரு மகளிர் பூங்கா கிடையாது என்ற குறை இருந்தது. இந்த நிலையில் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தின் போது கனிமொழி எம்பி பெண்களுக்கென்று தூத்துக்குடி மாநகர் பகுதியில் மகளிர் பூங்கா அமைக்கப்படும் என்று உறுதியளித்தார். அதன் அடிப்படையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனையின் பேரில் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஆலோசனையின் உத்தரவின் பேரில் வஉசி கல்லூரி முன்பு செயல்படாமல் இருந்த பூங்காவை மாற்றி மகளிர் பூங்காவாக கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பெண்களுக்கென்று தனி பூங்கா உடற்பயிற்சி கூடத்துடன் அமைக்கப்பட்டது. இந்த பூங்கா பெண்கள் மத்தியில் மாபெரும் வரவேற்பு பெற்றது. ஒரு நாளைக்கு 200 முதல் 250 பெண்கள் வரை இந்த உடற்பயிற்சி கூடத்துடன் அமைக்கப்பட்டுள்ள மகளிர் பூங்காவிற்கு வருகின்றனர். இந்த பூங்காவிற்கு பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ளது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் தூத்துக்குடி மாநகருக்கு வருகை தந்த தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாநகராட்சி சார்பில் அமைக்கப்பட்டுள்ள படிப்பகம் மகளிர் பூங்காவை நேரில் சென்று ஆய்வு செய்து அங்கு இருந்த மக்களிடம் விவரங்களை கேட்டறிந்தார். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மகளிர் பூங்கா அமைக்கப்பட்டதற்கு பாராட்டு தெரிவித்து மேலும் பல பூங்காக்கள் மகளிர்க்கென்று அமைக்க வேண்டும் என்று கூறினார். இதனையடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஆலோசனையின் பேரில் மாநகராட்சியில் உள்ள 4 மண்டலங்களிலும் ஒவ்வொரு மண்டலத்திலும் ஒரு மகளிர் பூங்கா அமைக்க வேண்டும் என்று கனிமொழி ஆலோசனை கூறியதை அடுத்து அதற்கான பணிகளை மாநகராட்சி மேயர் ஜெகன் மேற்கொண்டார். அதன் அடிப்படையில் முத்தையாபுரத்தில் 80 லட்சம் மதிப்பில் மகளிர் பூங்கா என்று தனி பூங்கா அதிநவீன வசதிகளுடன் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த பூங்கா இன்னும் ஒரு சில மாதங்களில் மகளிருக்கு பயன்பாட்டிற்கு வரும் என்று தெரிய வருகிறது. அதுபோல் வடக்கு மண்டலத்திற்கு உட்பட்ட மாநகராட்சி 3வது வார்டு எட்டயபுரம் ரோடு கவுசிங் போர்டு பகுதியில் பெரிய அளவில் மகளிர் பூங்கா அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த பூங்கா பணிகள் தற்போது வேகமாக நடைபெற்று வருகிறது. மாநகராட்சியில் மகளிர்க்கென்று எந்த ஒரு பூங்காவும் அமைக்காமல் அங்கீகாரம் இல்லாமல் இருந்து வந்தது. ஏற்கனவே இருந்த பூங்காக்கள் ஆண்களும் பெண்களும் சேர்ந்துதான் நடைபயிற்சி மேற்கொள்ள வேண்டும்.
ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஆலோசனையின் பேரில் மாநகராட்சி மேயர் ஜெகன் மகளிர்க்கென்று ஏற்கனவே ஒரு பூங்கா அமைக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. மார்ச் 8ஆம் தேதி மகளிர் தினம் கொண்டாடும் இந்த வேளையில் தூத்துக்குடி மாநகரில் மேலும் கூடுதலாக 2 மகளிர் பூங்காக்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. புதியதாக அமைக்கப்படுகின்ற இந்த 2 பூங்காக்களும் மகளிர்கள் அதிகம் உள்ள பகுதியாகவே உள்ளது. இந்த பூங்காக்கள் மகளிருக்கு பயன்பாட்டிற்கு வந்த பின்பு மகளிர் மத்தியில் மாபெரும் வரவேற்பு பெருகும் என்று தெரிய வருகிறது. அதுபோல மேலும் மாநகரில் கூடுதலாக பெண்களுக்கு மகளிர் பூங்கா அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை மகளிர்கள் வைக்கப்பட்டால் அதற்கான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த பகுதியில் மகளிர் பூங்கா அமைக்கப்படும் என்று மாநகராட்சி மேயர் ஜெகன் தெரிவித்து வருகிறார். அப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஆலோசனையின் பேரில் எந்த பகுதியில் மகளிர் பூங்கா அமைக்கலாம், என்னென்ன உபகரணங்கள் அமைக்க வேண்டும் என்பதை ஆலோசனை கேட்கப்பட்டு அதன் அடிப்படையில் பூங்காக்கள் மகளிர்க்கென்று அமைக்கப்படும் என்று மாநகராட்சி மேயர் ஜெகன் தெரிவித்து வருகிறார். நகராட்சி மற்றும் மாநகராட்சியாக இருந்தவரை மகளிர்க்கென்று ஒரு பூங்கா கூட இல்லாத நிலையில் ஒரு வருடத்திற்குள் 3 மகளிர் பூங்காக்கள் தூத்துக்குடி மாநகரில் அமைக்கப்படுவது மகளிருக்கு மகுடம் சூட்டுவது போல் உள்ளது என்று மகளிர்கள் பெருமை பெற்று வருகின்றனர். இதற்கான முயற்சி மேற்கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழிக்கும் மாநகராட்சி மேயர் ஜெகனுக்கும் மகளிர்கள் நன்றி தெரிவித்தனர்.